பார் பார் பரம என்னடா வாசிக்கிற நல்லா வாசிதா பார்வதி பதகே பரமசுவையா சொல்றானே இது கர்நாடக சங்கீதம் விடா களக்குத்தாடி மேல வாசிக்கிற என் குரு இப்படிதான் சொல்லி கொடுத்துருக்காரு முடிஞ்சா என் தாளத்துக்கு நீ பாட சுந்தர சுந்தரண அரவிந்தானந்த சுரா சொல்லும் பாவனா சுந்தர அரவிந்தானந்த சுந்தர அரவிந்தானந்த பரா பரா பரமேஸ்வரா பா இருங்க நான் எவ்வளவு உழைச்சி இழைச்சு பாடிக்கிட்டு இருக்கேன் கொஞ்சம் கூட ரசனையே இல்லாம போய்கிட்டேன்டா இப்படி என்ன நான் இப்ப என்ன ராகம் பாடுன சொல்லுங்க பாக்கலாம் அப்பா உங்க காதுல இருக்கிற பஞ்ச எடுத்துருங்க மாட்டேன்டா இத எடுத்தேன்னா உங்க அம்மா என்ன பாடியே கொண்டுடுவா வாங்க இங்க வேண்டாம் வாங்க உட்காருங்க அம்மா பஞ்ச என்ன பஞ்சு பஞ்சு இப்ப பாடுறேன் கரெக்டா கேட்டு சொல்லுங்க என்ன ராகம் பார்வதி ஆபீஸ்ல இருந்து போய் வந்திருக்கேன் என்ன இன்சல் பண்ணாதீங்க முனியாண்டி மிலிட்ரி ஓட்டல் கேள்விப்பட்டிருக்கேன் முனியாண்டி பாகவதா கேள்விப்பட்டதே இல்லையே முனியாண்டி விலாஸ் உங்க சில பேருக்கு தாங்க கற்பூர வாசனை தெரியும் இந்த குடும்பத்தை ஒரு கலை குடும்பமா கொண்டு வரணும்னு இவனுக்கு தபலா கத்து கொடுக்கறேன் சூர்யாவை வீண கிளாஸ்க்கு அனுப்புறேன் நான் பாடுறேன் நீங்கள எதையாவது கத்துக்குங்க நானா எனக்கு தான் எதுவுமே வராது அட்லீஸ்ட் ஜால்ரா பாடவாது கத்துக்கங்க அதை இனிமே கத்துக்கணுமா அதான் போட்டுக்கிட்டே இருக்கேன் ஹலோமா இரு இரு என்ன நீ காலையில சுடிதார் ட்ரெஸ்ல போனே இப்ப புடவை சுத்திட்டு வந்திருக்க அதானே ஆபீஸ் யூனிஃபார்ம்ல மாத்திட்டாங்களா அது ஒரு பெரிய கதை அத முதல்ல சொல்லு

வண்டி வழக்கம் போல நின்னு போச்சு நின்னு போச்சுன்னு சொல்லாதீங்க ஏக்தம் அவுட் ஆச்சுன்னு சொல்லுங்க சும்மா ரடே எனக்கே கையும் ஓடல காலும் ஓடல உங்க காரும் ஓடல உங்க கையும் காலும் ஓடலனா எப்படி தியேட்டருக்கு போறது அது கொஞ்சம் தள்ளினீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிரும்னு எனக்கு தோணுது இப்படி தள்ளி தள்ளி ஸ்டார்ட் பண்றதுக்கு இந்த காருக்கு ஒரு என்ஜின் தேவையா தம்பிக்கு ஒரு ஆளை சா போறது பை பை நான் வரேன் டேய் கண்ணா கை உட்றாதடா இத்தனை நாள் உனக்கு சோறு போட்டு வளத்த வேண்டாம் அதுக்கு இந்த காரை இத்தனை நாள் தள்ளனதுக்கு சரியா போச்சு எனக்கு கிரிக்கெட் பிராக்டீஸ் இருக்கு நான் போறேன் பாரு இவனை கொஞ்சம் பாரு ஒரு வார்த்தை சொல்லு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அசக்க அசக்கினீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுமே என்னங்க நீங்க என்னால எல்லாம் தள்ள முடியாது நான் டான்ஸ் பார்க்க போறதுக்காக சோசியல் மேக்கப் போட்டிருக்கேன் அதெல்லாம் களைஞ்சு போகும் அப்புறம் எப்ப மேக்கப் போட்டு எப்ப டான்ஸ் பாக்குறது ஏ கொஞ்சம் அந்த காரை கொஞ்சம் தள்ளி விட காரை தள்ளணுமா ஒரு இருபது ரூபா தெரியா இருபது ரூபாயா இருபதாயிரம் ரூபாய் கொடுத்து கார் வாங்குவீங்க தள்ளுறதுக்கு ஒரு இருபது ரூபா கொடுக்க கூடாதா கையா எதுக்குடா எங்க அப்பா காருக்கு இருபதாயிரம் ரூபாய் மதிப்பு போட்ட பாரு

எதையாவது சொல்லி சென்டிமெண்ட் தொட்டுடுவீங்களே ரமேஷ் வாடா நம்ம அப்பா பாவண்டா உனக்கு நான் அப்பா சரி புருஷன் வாடா வாடா உதைக்காதரா வீல் கழண்டுக்கும் தள்ளு போ என்ன பண்றீங்க இவர் என்னங்க உங்க மனசுல நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க இப்படி தள்ளிக்கிட்டே தியேட்டருக்கு போயலாம்னு நினைக்கிறீங்களா ஸ்டார்ட் பண்ணுங்க ஓ எரிச்சல் எனக்கு புரியுது பாரு காருக்கு புரிய மாட்டேங்குதே அப்பா அவன் 20 ரூபாய் கேட்டான்

ஸ்டார்ட் பண்ணுங்க ஸ்டார்ட்டே பண்ண மாட்டீங்களா ஏமா கொஞ்சமாவது நல்லா இருக்கா ஆமா சார் அசிங்கமா தான் இருக்கு அறிவு இருக்கா மூளை இருக்கா சைக்கிள்ல வர திமிரு ரோட்ல யார் வராங்க போறாங்கன்னு பாக்குறது இல்ல நான் எப்படி ரோட்ல நடக்கிறது நடக்காதீங்க போடுங்க உன்ன சும்மா விட போறது பொண்ணுன்னா லட்சணமா அடக்க ஒடுக்கமா வரவானா கண்ணா பின்னா எங்கயோ பாத்துக்கிட்டு சார் நான் எங்கேயும் பாக்கல சார் உங்களையே தான் பாத்துக்கிட்டு இருந்தேன் அது என்னன்னு தெரியல

நீங்க வீட்டுக்கு போங்க பின்னாடி நான் வந்துடுறேன் வா வாமாப்ல யாரு ஆ கைய கூட அரிசி தீந்து போச்சுன்னு உன் அம்மா கடலாச்சி போட்டுருந்துச்சு அதான் அரிசி மூட்டையோட வந்துட்டேன் அதோட உங்களையும் பார்த்துட்டு ஒரே முட்டா நம்ம குடும்ப விவகாரத்தையும் பேசிட்டு போயிடலாம் பாரு ஆமா பத்து லட்சத்துல போகாம இப்படி நடந்தே போயிட்டு இருக்க பஸ்ல போனா குறிப்பிட்ட நேரத்துல குறிப்பிட்ட இடத்துக்கு போக முடியாது மாமா ஒரு நல்ல வேலை கிடைச்சதுன்னா மோட்டர் சைக்கிள் வாங்கலாம் வேலை அப்புறம் தான் மோட்டார் சைக்கிள் வாங்கணுமா என் சொல்றது இந்த எதுக்கு இருக்கா சொத்து எதுக்கு இருக்குமன் ஓட்டு ஓட்டாத நேரா ஓட்டு வளைஞ்சிருக்கேன் என்னையா வண்டி ஓட்டுறேங்க நான் ஒண்ணும் ஐயா இல்ல அம்மா சரி என்னம்மா வண்டி ஓட்டுற படல ரத்தமே கொஞ்சம் கெட்டி தப்பிச்சிட்டீங்களே ஐயா காலே முடிஞ்சு போச்சு ஒரு ரூபாய் குடுப்பா நச்சை ஒரு ரூபாய் ரொம்ப கம்மி வேணும்னா அஞ்சு ரூபாய் குடுக்கறோம் வெறும் அஞ்சா திண்டலாம் நான் சொல்றது ஒரு ரூபாய் ஒரு லட்சம் ஐயோ உங்க காலுக்கு ஒரு லட்சம் ஜாஸ்திங்க உயிரு போயிருந்தா யோசனை பண்ணி பாக்கலாம் அதை விடு நம்ம வண்டி கத்துக்கிறீங்கள ஒரு எல்போடு மாட்டுறதுல ஐயா கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தாங்க எல்போடே மாட்டுவாங்க நான் எவ்வளவு பெரிய கல்யாணம் தெரிஞ்சது தெரியுமா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிப்பேன் ஒரு மாசத்துக்கு அறுபதாயிரம் ரூபாய் சம்பாதிப்பேன் இப்படியே ஆயுதத்துக்கும் கழுகு போட்டீங்கன்னா எங்க போய் நிக்க தெரியுமா நஷ்ட இட விடுங்க நீங்க கல்யாணம் தரகரா ஆமா எங்க வீட்லயே உங்களுக்கு வேலை இருக்குங்க இப்பத்தான் கார்ல வரும்போது நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணனும் நல்ல தரகரா பாருங்கன்னு அவ சொன்னா அது காருக்கு கேட்டுடுச்சு உங்களை இடிச்சு நிறுத்திடுச்சு உங்க வீட்டுல சம்பாதனை இருக்கு ஆமா போற வழியில கூலா ஒரு பாதாங்க சாப்பிட்டுட்டு வீட்டுல போய் பேசலாம் ఆ దేయ్ దికి తై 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 அதான் உள்ள நடந்துகிட்டு இருக்கு வாங்க வந்து பாருங்க பாத்தீங்களா என் பொண்ணு வணக்கம்மா வணக்கம் சூர்யா இங்க வாமா இதான் என் பொண்ணு உன் வயர் என்னம்மா அஞ்சு அடிக்கு கொஞ்சம் கம்மி நாலு அடி பதினோருங்களா ஆமா இப்ப என்ன படிக்கிற தி அதர் சைடு ஆஃப் மிட்நைட் என்னது இங்கிலீஷ் நாவல் அப்பா பெரிய படிப்பு போல இருக்கு ஆமா இந்த டான்ஸ் தவிர நீ வேற என்னென்ன கத்துக்கிட்டு இருக்க

இவர் வேற அவர் வேறயா அவர் மாதிரி இவர் இவர் மாதிரி அவர் எனக்கு ஒண்ணும் புரியலீங்களே எவர் மாதிரி எவர் இந்த தபலா இருக்குதே அதுதான் அவர் இந்த டான்ஸ் இருக்குது இல்ல அது இவர் இல்லையே என்னங்க இது எனக்கே புரியலீங்க ஐயோ நிறுத்துங்கள என்ன குழப்பம் நேராவே பாத்துறங்கள ராஜரத்னம் சீக்கிரம் வாங்க சார் ப்ளீஸ் நான் ராஜரத்னம் நான் ராமரத்னம் என்னங்க இது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பக்கத்துல பக்கத்துல நிக்கிறாங்க ஏங்க நாங்க என்ன ட்ரிக்ஸ் ஆட்டா காட்டுறோம் ரெண்டு பேரை ஒன்னா கொண்டாந்து நிறுத்தி இருக்கோம் இவங்க ரெட்ட பிறவிங்க ஆமா சார் ஒரிஜினல் இவர் கார்பன் அங்க மந்தவழி பிரதர்ஸ் முதல்ல டான்ஸ் மாஸ்டர் மட்டும் தான் ஏற்பாடு பண்றதா இருந்தேன் அவர் சம்பளம் கொஞ்சம் ஜாஸ்தியா கேட்டாரு ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்டா கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்க அதான் ஹோல்சேலா புக் பண்ணிட்டேன் இன்னைக்கு பாடம் போதும் போயிட்டு நாளைக்கு வாங்க நீங்க வாங்க வாங்க இவையமாக ரமேஷ் தபலா கத்துக்கிறான் வருங்கால ஜாகிர் ஹுசைன் யாரு நம்ம நாட்டுக்கு ஜனாதிபதியா இருந்தாரு அவரா ஐயோ அவருக்கு எல்லாம் வாசிக்க தெரியாது இவ சொல்றது பிரபல தபேலா வித்வான் ஜாகிர் ஹுசைனா ஓஹோ ஜாகிர் ஹுசைனா உங்களுக்கு தெரியுமா எனக்கு தெரியாது தபேலா வாசிக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படியா அத விடுங்க என் பொண்ணு சூர்யா இருக்காள இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு பாருங்க அக்கடமியா அவ பின்னாடி சுத்த போகுது அவ்வளவு நல்லா ஆடுமா அவ என்ன ஆடுறது நானே ஆடுவேனே உங்களுக்கு வலு ராமையா பிள்ளைய தெரியுமா அவர்கிட்ட நான் டான்ஸ் கத்துக்க போனேன் ஒரு பத்து நிமிஷம் தான் சார் நான் லேட்டா போயிட்டேன் அதுக்குள்ளே இந்த நித்திய சூடாமணியின் பட்டம் வாங்கிருக்காங்களே கமலா அவங்க முந்திக்கிட்டாங்க அவங்க எங்கேயோ போயிட்டாங்க நான் இங்கேயே இருக்கேன் இல்லனா அந்த பட்டம் இவ்வளவு கிடைச்சிருக்கும் பிரான்ஸ் ஜெர்மனி இட்டாலின்னு இவ ஆடிக்கிட்டு இருப்பா கையில வெத்தலை பொட்டியோட இவ பின்னாடியே நான் சுத்திக்கிட்டு இருப்பேன் அப்பவும் நீங்க தான் என் புருஷனா பிராப்தம் சூர்யா இங்க வாம்மா சார் யாருன்னு உங்ககிட்ட சொல்லவே இல்லையே

இனிமே அதுக்கு நான் தான் நான் தான் நான் தான் ஒரு நல்ல வரலா கொண்டு வர போறேன் உங்க கிட்ட கை நிறைய கமிஷன் வாங்க போறேன் அப்பா அப்படியே இல்லைங்க ஏன்டா இது ஆபீஸ் காரா ஆமாண்டா அம்மா ரிப்பேருக்கு போச்சே நம்ம கார் அது என்னாச்சு அதுக்கு அடிக்கடி மூச்சு தரதா இந்த தரவாதோட உயிருக்கு ஆபத்துல மெக்கானிக் சொன்னாரு அப்பா என்ன என்ன இல்லைங்க அப்படியே இருங்க திருஷ்டி சுத்தணும் நீங்க நல்லபடியா திரும்பி வரணுமேன்னு நான் பழனி முருகனுக்கு வேண்டி இருக்கேன் என்னன்னு உங்களை அங்க பிரதர்ஷனம் பண்ண வைக்கிறேன்னு

அதெல்லாம் முடியாது முதல்ல கௌதம் தம்பிய பாத்துட்டு அப்புறம் தான் மவுண்ட் ஓட்டு போறோம் நீ என் கூட வர்ற அட டட ட ட அவர் இங்க இருக்காரும்மா அவர் இங்க இருக்காரு சரிதான் அதுக்காக அட டட டடடா என்ன அவரை பார்த்த உடனே ஒரு புலகா தான் உனக்கு இதெல்லாம் புரியாது வா

ஒரு அதுவும் இந்த ஹோட்டல்ல எங்க கூட இருக்கான்னு தெரிஞ்சா பொதுமக்கள் சேர்ந்து வந்து அப்புறம் எல்லாரும் சேர்ந்து மாமி கொஞ்சம் உட்காருங்க என்ன நான் ரோட்ல போயிட்டு இருந்தேன்